ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நெல்லை மாணவன் ஸ்ரீராம் J E E தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அகில இந்திய தரவரிசை பட்டியலில் அறுபத்தி ஐந்தாவது இடம் பெற்றுள்ளார். தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஏஇஎஸ்எல் கூட்டு நுழைவுத் தேர்வு J E E mains இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாம் அமர்வில் நெல்லையை சேர்ந்த மாணவனின் சிறப்பான சாதனையை பெருமையுடன் ஆகாஷ் அறிவிக்கிறது. ஏஇஎஸ்எல் இன் மாணவன் ஸ்ரீராம் அகில இந்திய தரவரிசை பட்டியலில் அறுபத்தி ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளார். முக்கிய பாடமான இயற்பியல் மற்றும் வேதியியலில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளார். மாணவனின் சிறப்பான செயல்திறன் அவரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டு காட்டுவது மட்டுமின்றி, இந்தியாவின் மிகவும் சவாலான தேர்வில் ஒன்றான ஜேஇஇயில் கடினமான பாடங்களில் அவர்களின் ஆழமான பிடியை முன்னுக்கு கொண்டு வருகிறது. தேசிய தேர்வு முகமை இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அசாதாரண சாதனைகளை வெளியிட்டு சிறப்பான ஒரு புதிய அளவுகோலை அமைத்துள்ளது என அதன் நிர்வாகிகள் நெல்லையில் தெரிவித்தனர்.
வணக்கம். நான் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் சார்பாக எங்களது சாதனைகளை பற்றி விவரிக்க வந்துள்ளேன். எங்களது மாணவன் ஸ்ரீராம் அகில இந்திய தேர்வில் J E E mains ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபத்தைந்தாவது இடத்தை பெற்று பெரும் சாதனை படைத்துள்ளான். அவனை எங்களது நிறுவனம் வாழ்த்துகிறது, உளமாற வாழ்த்துகிறது. அவன் மேலும் பல வெற்றிகளை அடைய எங்களது நிறுவம் நிறுவனம் உதவியுடன் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களது நிறுவனம் எழுபத்தேழு மாணவர்களை தேர்ச்சி பெற செய்துள்ளது. அவர்கள் அனைவரும் தொண்ணூத்தொன்பது பெர்சன்டேஜுக்கு அதிகமாக மதிப்பெண்களை பெற்று எங்கள் நிறுவனத்துக்கு மிகுந்த பெருமை சேர்த்துள்ளார்கள். எங்களது நிறுவனத்தின் தீவிர பாடத்திட்டங்களும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடி முடிக்கப்பட வேண்டிய தேர்வுகளும் மற்றும் எங்களது நிறுவனத்தின் உள்ள வினாத்தாள்களுமே இவர்களது முழுமையான வெற்றிக்கு ஒரு காரணமாகும் என்பதை நான் முன்னிறுத்திக் கொள்கிறேன். இன்று அவர்களுக்கு பாராட்டு, அந்த எழுபத்தேழு மாணவர்களுக்கும் பாராட்டு விழா எங்களது நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்டது. மேலும் அவர்களுக்கு நினைவு பரிசுகளும் கேடயங்களும் வழங்கப்பட்டது. நான் எங் எங்களது நிறுவனத்தின் சார்பாக அவர்களுக்கும் அவர்களது பெற்றோருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவர்கள் வாழ்க்கையில் மேலும் பல வெற்றிகளை குவிக்க வெற்றியடைய வாழ்த்துகிறேன். எங்களது நிறுவனம் மேலும் இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்திலும் மேலும் பல வெற்றிகளை அடைய எங்கள் ஆகாஷ் நிறுவனத்தின் ஆசிரியர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சிறந்து முழு முயற்சியுடன் ஈடுபட உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.